வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம்னா அறம் தான் முக்கியம். அறம்ங்கிறது வந்து ஒரு இடத்துல வந்து that is ஒரு மாரல் ஃபைபர் அப்படிங்கிறது. இந்த மாரல் ஃபைபருங்கிறது இந்த ஆள் என்ன ஆனாலும் தப்பு செய்ய மாட்டான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். தமிழில் ஒரு சேயிங் உண்டு, பசிச்சாலும் புலி புல் திங்காது அப்படிம்பாங்க. That is, என்ன தான் ப்ரெஷர் இருந்தாலும், என்ன தான் தப்பு, என்ன தான் உனக்கு ப்ராப்ளம் இருந்தாலும், இந்த ஆள் அறம் தாண்ட மாட்டான், தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு இமேஜு ரொம்ப முக்கியம். அது வெறும் நீங்கள் ஆக்டிங் பண்ணிங்கன்னா அந்த இமேஜ் தாங்காது. நீங்கள் நிஜமாகவே அப்படி வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் வாழ்க்கையில் கிரேட்டாக இருக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அறத்தோடையும் இன்டெகிரிட்டியோடையும் வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையே கிடையாது. நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கோங்க, அந்த துறையில் இன்னும் ஆனஸ்டியை ஆனஸ்ட்டாக இருக்கிறதுங்கிறது உங்களோட பர்சனல் சாய்ஸ். இந்த ஆனஸ்டிங்கிறது goes a long way. First பிஸ்னஸில் எடுத்துப்போம். பிஸ்னஸில் ஃப்ராடு பண்ணாமல் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதாவது பிஸ்னஸில் வந்து நீங்கள் வந்து இன்டெகிரிட்டியோடு வேலை செய்ய முடியாது, ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா. இப்போது நான் வந்து டாட்டாஸை விட்டுருவோம், மீதி ரெண்டு பேரை எடுத்துப்போம். ரெண்டு இம்பார்ட்டண்ட் விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஒன்று, விப்ரோவோட பிரேம்ஜி. அசீம் பிரேம்ஜிங்கிறவர் வெரி சக்ஸஸ்ஃபுல் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பிஸ்னஸ்மேன், எதை வேணால் சொல்லுங்கள். அண்ட் அவரோட சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் ஆஃப் the பணத்தை வந்து அசீம் பிரேம்ஜி ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்துட்டார். அந்த பிரேம்ஜி ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து ஒரு யூனிவர்சிட்டியை நடத்திட்டு இருக்காங்க இன்றைக்கி. பிரேம்ஜி யூனிவர்சிட்டின்னே அது பேர். இந்த பிரேம்ஜி வந்து சின்ன வயசில் ஸ்டான்ஃபோர்டில் படிக்கிறதுக்கு அமெரிக்கா அனுப்பிச்சிருந்தாங்க. பாதி தூரம் படிக்கிறச்சியே அவங்க அப்பாவுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். பிரேம்ஜி அதனால் பிஸ்னஸை பார்க்கறதுக்கு யாராவது ஆள் வேணும்னு வேலையை விட்டுட்டு திரும்பி பாதியில் படிப்பை விட்டுட்டு வந்துட்டார். இன்ஃபேக்ட் அவர் அண்ணா இருந்தார். அவர் ஃபோட்டோகிராஃபியை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு அவருக்கு பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ வேறு வழி இல்லாமல் இவங்க அம்மா இவனை கூப்பிடுறாரு. திரும்பி இவர் இந்தியாவுக்கு வர்றார். இதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்குது. அது என்னென்னா, அவங்க அப்பா வந்து மகாராஷ்டிரா சேர்ந்தவர். அவரை வந்து பாகிஸ்தானில் ஃபஸ்ட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக கூப்பிடுறாங்க. இல்லை, நம்மளுக்கு இந்தியா தான் செட் ஆகும்னு அவர் வந்துடுறார். அந்த விப்ரோங்கிற கம்பெனி ஆக்சுவலாக வந்து வெஸ்டர்ன் இந்தியா ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த வெஸ்டர்ன் இந்தியா ப்ராடக்ட்ஸை வந்து விப்ரோன்னு பேரை மாற்றினார். அன்றைக்கி அவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வனஸ்பதி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வனஸ்பதிங்கிறது வந்து ஒரு பி டு பி ப்ராடக்ட், அப்படின்னா பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் ப்ராடக்ட். அவங்க வந்து பேக்கரி இது மாதிரி பெரிய கம்பெனிகளுக்கு கொடுத்துட்டு இருந்த ப்ராடக்ட். அதுதான் அவர் இன்ஹெரிட் பண்ண கம்பெனி. அப்போவே அது பப்ளிக் கம்பெனியாக தான் இருந்தது, லிஸ்டட் கம்பெனியாக இருந்தது. இந்த ஒரு கம்பெனியை எடுத்து அவரை டேர்ன் அரவுண்ட் பண்ணி இதை இன்றைக்கி ஒரு பெரிய global well known globally well known கம்பெனியாக மாற்றிட்டார். இந்த வனஸ்பதியிலேருந்து கம்பெனி பாதையை மாற்றி கம்ப்ளீட்டாக வேறு பாதைக்கு போயிடுச்சு. முதல்ல கம்ப்யூட்டர் பண்ணார், எலக்ட்ரா பிரிண்டர் பண்ணார். அதுக்கப்புறம் விப்ரோ கன்சியூமர்னு பல எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். யார்ட்லி, சந்தூர் சோப்பு, இதெல்லாம் அவரோட ப்ராடக்ட்ஸு. இதெல்லாம் ஒன்று ஒன்றா அவர் அக்வயர் பண்ணது. அதுக்கப்புறம் லெதரும் ட்ரை பண்ணார், அதை மூடிட்டார். ஃபைனான்ஸ் கம்பெனி ட்ரை பண்ணார், மூடிட்டார். ஃப்ளூயிட் டைனமிக்ஸில் ஒரு ப்ராடக்ட் பண்ணார், அந்த கம்பெனி இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. ஜிஇயோடு சேர்ந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட் பண்ணுறாரு. இன்றைக்கும் Wipro G E medical equipment company இருக்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், ஜிஇயோடு சேர்ந்து பல்பு பண்ணலான்னு ஆரம்பித்தார். ஆனால் ஜிஇ என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாம் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஒரு கம்பெனியோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் தான் உங்களோட அந்த ஹெல்த் கேர் ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்கிறதுனால எங்களால் பண்ண முடியாதுங்க. விப்ரோ சொந்தமாக லைட் தயாரித்தாங்க. இப்போ இந்த சிஎஃப்எல் பல்பெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் வெளில போய் கேட்டிங்கன்னா விப்ரோ பல்பு அப்படிங்கிறத தெரியும். அதனால் நீங்கள் அதை வந்து hardware business out of favour ஆன அப்புறம் அதை சாஃப்ட்வேராக மாற்றிட்டார். இதெல்லாம் இவரோட பிஸ்னஸ் அச்சீவ்மெண்ட்ஸ். ஆள் எவ்வளோ சிம்பிள்னு நான் சொல்கிறேன். ரொம்ப நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் பெங்களூரில் இருக்கும்போது எஸ்டீம் காரில் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் பென்ஸ் வாங்கினார். இதெல்லாம் நான் சொல்கிறது லேட் நைன்டிஸ் ஏர்லி டூ தௌசண்டில். முன்னாடி யூனிட் பாம்பேயில் இருக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனி மெட்ரு பெங்களூர்லேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் வந்தார். இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக விப்ரோவில் என்ன ரூல்னால், உங்களுக்கு ஏர்போர்ட்டில் பிக்கப் ட்ராப்பு நார்மலாக இருக்காது. ஃப்ளைட்லேருந்து இறங்குறாரு, இறங்கி வெளில வர்றாரு. ஒரு ஆள் வந்து விப்ரோ அப்படின்னு ஒரு போர்டை வச்சு நிற்கிறான். நம்மளுக்கு தான் டிரைவர் அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நேராக வந்து அந்த ஆள்கிட்ட கேட்குறாரு, அந்த ஆள் வந்து உன் பேர் என்னன்னு கேட்குறான் டிரைவர். என் பேர் வந்து பிரேம்ஜி அப்படிங்கிறார். சாரி சார், உங்களுக்கெல்லாம் வண்டி கிடையாது, ஒரு பெரிய ரீஜனல் மேனேஜர் வராரு, அந்த ரீஜனல் மேனேஜர் பேரை சொல்லி அவருக்கு தான் வண்டி, உங்களுக்கு வண்டி இல்லை அப்படின்ட்டு. வேறு யாராவது இருந்தால் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இவர் தான் சேர்மேன், ஓனர் ஆஃப் கம்பெனி. இன்றைக்கும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் ஒன்றும் சொல்லாமல் ஒரு டாக்ஸியில் ஏறி போயிட்டார். பின்னாடியே ரீஜனல் மேனேஜர் வந்தான். அவன் அந்த வண்டியில் ஏறி உட்காந்துக்கின்னு போயிருக்கான். டிரைவர் கேஷுவலாக சொல்லியிருக்கிறான், இந்த மாதிரி ஒரு ஆள் வந்தான் சார், இப்படி இருந்தான் இப்படி இருந்தான் வந்தான், பேர் பிரேம்ஜின்னு சொன்னான், கார் எனக்கு தான்னா. நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், உனக்கு நான் கார் கிடையாது, பெரிய ஆஃபீஸர் வந்திருக்கார், அவருக்கு தான் காரு. அவன் உடனே ஐயோ அப்போ அப்பா அப்பான்னு அலறி இந்த டிரைவரை பிடிச்சி காய்ச்சிவிட்டு பயந்துட்டே அந்த கான்ஃபரன்ஸுக்கு போயிருக்கான். அந்த கான்ஃபரன்ஸில் பிரேம்ஜி அதை பற்றி ஒன்றுமே பேசலை. கடைசியாக அந்த முடிஞ்சப்பறம் பிரேம்ஜி என்ன சொல்லியிருக்கு, I believe that certain officers of privileges not and are picked up in the airport அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே போயிட்டார். இதே வே இது மாதிரி பல கதைகள் இருக்குது. வேறு எவனாவது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து ஒரு லாலா கம்பெனியாக இருந்தான்னு வைங்க, என்ன கதை இருக்கும், அந்த போன் அந்த மேனேஜர் கதை என்ன இருக்கும், இந்த காரை புக் பண்ண ஆஃபீஸர் கதை என்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ஒரு பையன் சேல்ஸில் இருந்தான். அவன் வந்து டீலர் சேல்ஸ்மேன். அவனுக்கு பிரேம்ஜினா யாருன்னு தெரியாது. Wipro லைட்டிங் பிஸ்னஸ் நடக்கிறது. இவருக்கு மார்க்கெட்டில் என்ன ஆகுது, லைட்டிங் எப்படி வேலை செய்கிறதுங்கன்னு. ஆனால் அந்த டீலர் அவர் வந்து அந்த டீலரோட சேல்ஸ்மேனோட மோட்டார் சைக்கிளில் ஏறி உக்காந்துண்டு ஃபுல் டே சுற்றி இருக்கிறார். கடை கடையாக ஏறி இறங்கி இந்த பையன் விற்கிறத ஒரு வேடிக்கை பார்த்துருக்கார். கிளைண்ட் என்ன, ஷாப்கீப்பர் என்ன சொல்கிறான், எதுக்கு இந்த ப்ராடக்ட் எடுக்கிறான், எந்த ப்ராடக்ட் விற்குது, என்ன ப்ராடக்ட் எடுக்க எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு எண்ட் ஆஃப் the டே இந்த பையன்கிட்ட thank you very மச்ன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் அந்த பையனுக்கு தெரியும், அடுத்த நாளைக்கு விப்ரோவோட ஓனராக அவன் ஓட்டியிருக்கான். இனி என்ன தெரிஞ்சு எந்த பிஸ்னஸ் மேனும் இவ்வளோ லெவலில் இருக்கிறவன் ஒரு டீலர் சேல்ஸ்மேனோட ஏறி, டீலர் வரதே பெரிய விஷயம், டீலர் சேல்ஸ்மேனோட பின்னாடி ஏறி உக்காந்து கடை கடையாக போகிறதுங்கிறது பெரிய விஷயம். இதுதான் integrity and honesty. மற்ற ஆஃபீஸர்ஸ் என்ன வேலை பண்ணுறாங்களோ அந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்னு. ஒரு சாதாரண சேல்ஸ்மேன் அவன் வே அவர் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறாரோ அதை அவர் செஞ்சு காட்டினார். அதே மாதிரி யாருக்கும் கார் கிடையாதுன்னா அவருக்கும் கார் கிடையாதுங்கிற ரூலு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இதனால தான் Wipro இவ்வளோ நல்ல கம்பெனியாக இன்றைக்கி இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.